Naturals presents Kalyanamalai Business Conclave, வையத் தலைமைக்குள் சாதனையாளர்களின் சரித்திரம்.
இன்று 26வது வருஷத்தில் அடி எடுத்து வைக்கும் kalyanamalai நிறுவனத்துக்கு எங்களுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அதுவும் இன்னைக்கு கடலூரில் இந்த ப்ரோக்ராம் நடக்கிறது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. kalyanamalai ப்ரோக்ராம் நீங்கள் நிறைய பேர் டிவியில் பார்த்துருப்பீங்க. வெறும் வரன் அறிமுகமை தாண்டி ஒரு குவாலிட்டி பட்டிமன்றம் ப்ரோக்ராம்ஸ் நிறைய பார்ப்பீங்க, பேச்சரங்கம் பார்த்துருப்பீங்க. இதில் நிறைய யூடியூப் ஷார்ட்ஸாக உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் வரும். பட் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி மீரா மேடமுக்கு இது ஒரு புது ஐடியா இருந்தது. ஒரு பிஸ்னஸ் கான்க்ளேவ் பண்ணணும், நம்ம வெறும் இது மாதிரி ஒரு இலக்கியம், நகைச்சுவை, நல்ல கருத்து இருக்கிற பட்டிமன்றம் இது மாதிரி இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய ஆண்டர்பிரினரல் ஸ்டோரிஸ் இதை வந்து யங் ஆடியன்ஸ்க்கு கொண்டு போகணும். ஒரு முயற்சியாக எடுத்த ப்ரோக்ராம் தான் இந்த பிஸ்னஸ் கான்க்ளேவ். இன்றைக்கி இது கிட்டத்தட்ட 4th or 5th எடிஷனுக்கு வந்திருக்கோம். இதில் தலை சிறந்த பேச்சாளர்கள் தாண்டி நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் வந்து பேசியிருக்காங்க. இந்த எடிஷன் ஏன் ஸ்பெஷல்? முதல் தடவையாக மேடையில் இருக்கிற 5 பேரும் ஒரே குடும்பத்தை சார்ந்த அந்த ஃபேமிலி ட்ரீக்குள்ளே வர ஆண்டர்பிரினர்ஸ். நார்மலாக ஒரு பிஸ்னஸ் ஃபேமிலி எடுத்தீங்கன்னா அப்பா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பார், கொடிகட்டி பறந்துருப்பார். அதுக்கப்புறம் வர பையனோ பொண்ணோ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிஸ்னஸை எப்படி ரெண்டாக பிரிக்கலாம் அப்படின்றதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் நிறைய இருக்குது. அப்பாவோ அம்மாவோ ஆரம்பித்த பிஸ்னஸை செகண்ட் ஜென்ரேஷன் வேறு லெவலுக்கு கொண்டு போன சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி ரெண்டாவது ஜென்ரேஷன். பட் இந்த ஃபேமிலி வந்து கொஞ்சம் யுனிக்கான ஃபேமிலி. இன்னைக்கு ஆக்சுவலாக இந்த ஃபங்க்ஷனோட சூப்பர் ஸ்டார் யார் அப்படின்னா CK அப்படின்ற சின்னி கிருஷ்ணன். 1979 நினைக்கிறேன் அவர் நம்ம விட்டு பிரிந்த வருஷம். பட் இன்னைக்கு எத்தனை வருஷம் கழிச்சு அவரை நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்றதுக்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள். கடலூர் அப்படின்னாலே இன்னைக்கு CK ஃபேமிலின்ற அளவுக்கு இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க கியூமுலேட்டிவாக அவங்க ஒர்க் ஃபோர்ஸ் எவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க, எத்தனை குடும்பங்கள் அவங்களால பயன்பட்டுருக்காங்கன்னா மினிமம் 50,000லேருந்து 70,000 குடும்பங்களுக்கு வந்து அவங்க வேலை கொடுத்துட்டு வராங்க. ஒரு பிஸ்னஸ் அப்படின்றது அவங்க அப்பா ஆரம்பித்த ஒரு சாஷே ரெவல்யூஷன். இதை பற்றி பேசும்போது கூஸ் பம்ப்ஸ் தான் வரும். இன்றைக்கி நம்ம எல்லாம் காரில் பிரயாணம் படுத்தும் போது சீட் பெல்ட்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இதை வந்து வோல்வோ அப்படின்ற ஒரு நிறுவனத்தில் இருக்கிற ஒரு இன்ஜினியர் தான் அதை கண்டுபிடிக்கிறார். வோல்வோ என்ன பண்ணுறாங்க, அந்த வருஷமே 1959 அந்த ஐடியாவை பேட்டன் பண்ணுறாங்க. பேட்டன் பண்ணதை தாண்டி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஐடியாவை எல்லா ஆட்டோமொபைல் கம்பெனிக்கும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாக கொடுக்குறாங்க, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. அந்த ஒரு முடிவு தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட எஸ்டிமேட்டட் 1 மில்லியன் லைஃப்ஸை வந்து அந்த சீட் பெல்ட் என்ற கான்செப்ட் வந்து சேவ் பண்ணியிருக்கு. ரைட்?
உலகத்திலேயே தலை சிறந்த சிஎஸ்ஆர் அப்படின்னு நீங்கள் பட்டியலிட்டீங்கன்னா ஓல்வோ நிறுவனத்தோட சீட் பெல்ட் பேட்டன்ட்டை ஃப்ரீயாக கொடுத்தது தான் அந்த ஐடியான்றாங்க. இதே தான் இன்சுலினுக்கு, இதே தான் போலியோ வேக்சினுக்கு, இதே தான் வேர்ல்டு வைட் வெப்புக்கு, WWW, அதுமாதிரி டாப் 10 இன்வென்ஷன்ஸை ஏன் பேட்டன் பண்ணாமல் ஃப்ரீயாக சொசைட்டியில் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது இந்தியாவில் அது மாதிரி ஒருத்தர் இருந்திருக்கார். அவர் கண்டுபிடிச்ச சாஷே ரெவல்யூஷன் ஆங்கிலத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லுவார் CK sir, CKK sir, what a rich man can afford a poor man should also be able to afford அப்படின்றாங்க. ரைட்? ஒரு வசதி வாய்ப்பு இல்லை ஒருத்தர் என்னெல்லாம் சலுகைகள் அவருக்கு என்னெல்லாம் வாங்க முடியுமோ அது ஒரு புவர் மேனும் அனுபவிக்கணும் அப்படின்றது தான் சின்னி கிருஷ்ணன் சாரோட விஷனாக இருந்திருக்கு. அதுதான் அந்த சாஷே ரெவல்யூஷன். இன்னைக்கு அந்த ஐடியாவை பேட்டன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த குடும்பம் கிட்டத்தட்ட ஒரு 500-600 கோடி அதிகமாக சம்பாரிச்சிருக்கலாம். அதை இன்னைக்கு அதை பேட்டன் பண்ணாமல் விட்டது. ஒரு ஒரு கடைக்கும் நீங்கள் ஒரு பொட்டி கடைக்கு ஒரு குக்கிராமத்துக்கு போனாலும் அது ஒரு ஊறுகாய் பேக்கெட்டாக இருக்கலாம், ஒரு ஷாம்பு பேக்கெட்டாக இருக்கலாம், ஒரு தேங்காய் எண்ணெய் பேக்கெட்டாக இருக்கலாம். அதில் எல்லாத்துலேயும் அந்த மாமனிதனோட ஐடியா இதை பேட்டன் பண்ணாமல் விட்டது தான் இன்னைக்கு நம்ம நாட்டில் நூலை முடுக்கு எல்லா இடத்துலையும் அந்த சாஷே ரெவல்யூஷன் அப்படின்றது வந்திருக்கு. அந்த சாஷே ரெவல்யூஷனுக்கான சொந்தக்காரதுக்கான ஃபேமிலி தான் இந்த CK family. அவர் அது பண்ணிட்டாரு. அடுத்து வந்தவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்தவங்க அந்த ஃபேமிலி பிஸ்னஸ் எடுத்து ரன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நடந்தது தான் ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி சின்னிகிருஷ்ணன் சாரோடைய அடுத்த generation CKR sir, CKK sir, Ashok sir, இவங்க எல்லாரையும் வச்சு நான் ஸ்டேஜில் ஒரு பேனல் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப புரியாத புதிராக இருந்த ஒரு விஷயம் என்னென்னா, ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒரு 6 பேர் வேற வேற பிஸ்னஸ் பண்ணுறாங்க. சில இடத்துல அவங்களுக்குள்ளே போட்டி இருக்குது. உதாரணத்துக்கு இந்த நடுவில் 2 பேர் உட்காந்துருக்காங்க பாருங்க, நல்லா உத்து பாருங்க. இந்த 2 பேருடைய பிராண்ட்ஸையும் நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் எந்த ஒரு சிட்டிக்கு போனாலும் மூளை முடுக்கில் ஒரு நேச்சுரல் சலூன் இருக்கும், அங்கே பக்கத்துலேயே க்ரீன் ட்ரெண்ட்ஸ்ன்னு இருக்கும். நேச்சுரல் சலூன் ஓனர் அவரு, க்ரீன் ட்ரெண்ட்ஸ் ஓனர் இவர். இப்போ இவங்க 2 பேரையும் நம்ம சந்தோஷப்படுத்தணும்னா ஒரு நாள் அவர்கிட்ட போய் முடி வெட்டணும், ஒரு நாள் இவர்கிட்ட போய் முடி வெட்டணும். ஒரு நாள் அங்கே போய் ஹேர் டை பண்ணலாம், ஒரு நாள் இங்கே போய் ஹேர் டை பண்ணலாம். அப்படி பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் பிஸ்னஸ் இருக்குது. ஸ்கூல்ஸ் அதில் காம்படிஷன் இருக்குது. அப்போ நான் கேட்டேன், எப்படிங்க போட்டி பொறாமை அப்படின்னு வராதுன்னா, குடும்பத்தில் அது வரவே வராது. ஏன்னா அது வெளியில் பிஸ்னஸ் ஸ்கூலில் வரும்போது அது பிஸ்னஸ், வீட்டில் இருக்கும்போது அந்த ஃபேமிலி வேல்யூஸ். அவங்க அக்கா டாக்டர் ஆண்டாள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொன்னாங்க. அவங்க அம்மா சொன்னாங்களாம், எல்லாம் சம்பாதிக்கிறீங்க அதெல்லாம் right, but as a family stay together. நம்மளுக்கு வந்து இந்த பிஸ்னஸ் கான்க்ளேவில் எனக்கு I hope CKK sorrow CKR sorrow இந்த கான்செப்டை பற்றி பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். பிஸ்னஸ் வேல்யூஸ் ஏன் ஃபேமிலி வேல்யூஸோட ரொம்ப இன்டெக்ரல் பார்ட் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப குரூஷியல். ஒரு ஃபேமிலியை ஒத்துமையாக இருந்து மல்டிபிள் பிராண்ட்ஸ் கிரியேட் பண்ணும்போது எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு, அது சொசைட்டி எப்படி டெவலப் பண்ணுது அப்படின்றது தான் இன்னைக்கு இந்த பிஸ்னஸ் கான்க்ளேவில் நம்ம எடுத்துகிட்டு போகிற மிகப்பெரிய பாடம். அடுத்து நம்ம எல்லாருமே பிஸ்னஸில் இருக்கும்போது ஒரு விஷயம் பார்ப்போம். சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற பிஸ்னஸ் மேனை யாரை பார்த்தாலும், அவங்க வச்சிருக்க BMW காரை பார்த்தாலோ மெர்சிடிஸ் பென்ஸ் காரை பார்த்தாலும் நம்ம நேச்சுரலாக வர டயலாக் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு, இவருக்கு என்னப்பா வாழ்வு, என்ன கார் வச்சிருக்காரு பார்த்தியா, எவ்வளோ பெரிய வீடு வச்சிருக்கியா பார்த்தியா அப்படின்னு. ஆனால் அந்த கடந்து வந்த பாதை இருக்கு பாருங்க, அதை நம்ம பார்க்க மறந்துடுறோம். அதை பற்றி தான் இன்னைக்கு இங்கே இருக்கிறவங்க பேச போகிறாங்க. பிஸ்னஸில் நீங்கள் எந்த அளவுக்கு சக்ஸஸ் பார்க்குறீங்களோ அதே அளவுக்கு ஃபெயிலியரும் பார்க்குறோம். அந்த ஃபெயிலியர்லேருந்து எப்படி மீண்டு வர்றது, they will share their success stories, they will also share their failure stories. ஃபெயிலியர்லேருந்து மீண்டு வர்றது எப்படி? ஒரே ஒரு அடி வாங்கின உடனே நம்ம தொடர்ந்து விழுந்துடுறோம்ல, அது இல்லாமல் மேலே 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 போகுது. இன்னைக்கு இங்கே மேலே உட்காந்துருக்கும் போது எனக்கு ஒரு நிகழ்வு தான் ஞாபகத்துக்கு வருது. கல்யாண மாலையோட 1000வது மேடை வந்து கோயம்புத்தூரில் கோவிட் டைமில் நடந்தது. அப்போ நானும் CKK சாரும் அங்கே பேச வரணும். சென்னையிலேருந்து நாங்கள் 2 பேரும் வண்டி எடுத்துகிட்டு போகிறோம். என்ன எங்கள் 2 பேருமே நாங்கள் பார்த்தா அடையாளம் தெரில. ஏன்னா கோவிட் டைமில் அந்த சலூன்லாம் மூடி இருந்தது இல்லையா. கிட்டத்தட்ட தியாகராஜ பாகவதர் மாதிரி முடியெல்லாம் வளர்த்துட்டு, சார் இப்படியே போக முடியாதே சார், என்ன பண்ணுறதுன்னு. அப்போ அவர் சொன்னார், வா வா நம்ம பேஜ் 3 சலூனில் போய் ஹேர் கட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு. ஹேர் கட் பண்ணுறதுக்கு சலூனுக்கு போனால் எங்களுக்கு ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கொடுக்குற மாதிரி ஏப்ரன், காலுக்கு இதெல்லாம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஹார்ட் சர்ஜரிக்கு போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா அப்போ ரூல்ஸ் வச்சுருந்தாங்க கோவிட் டைமில், ஏசி போடக்கூடாது, இந்த ரூல்ஸ்லாம் இருந்தது. நாங்கள் தான் அப்படின்னா எங்களுக்கு முடி வெட்ட வராங்க பாருங்க, அவங்க அதுக்கு மேலே கையில் க்ளவுஸ் எல்லாம் போட்டு பயங்கரமான ஒரு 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 இதில் வந்திருந்தாங்க. ஆனால் அந்த டைமில் நினச்சி பாருங்க, யாருமே வெளியில் வர முடியாமல் இருந்தப்போ அந்த சலூன் இண்டஸ்ட்ரி எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கும். பட் அதுலேருந்து மீண்டு ஹோம் சர்வீஸ் கொண்டு வந்து, அதான் இனோவேஷன்ஸ். சொசைட்டியில் இன்றைக்கி இந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளத்தை எப்படி ஃபேஸ் பண்ணி பிஸ்னஸை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போனாங்க அப்படின்ற ஸ்டோரிஸ் தான், இன்ஸ்பைரிங் ஸ்டோரிஸ் தான் இன்றைக்கி நீங்கள் கேட்க போகிறீங்க. இது நார்மலான பேச்சரங்கமாக இருக்காது. மேடையில் இருக்கிற சில பேர் பேசியிருப்பாங்க, பல பேர் பேச்சாளர்கள் கிடையாது. ஸோ அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க போகிற மிகப்பெரிய உற்சாகம் என்னன்னா கைத்தட்டல். என்கரேஜ் பண்ணுங்க. வாழ்க்கையில் 2 டைப் ஆஃப் ஸ்பீக்கர்ஸ் இருக்கும். ஒன்று மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். அவங்க பேசும்போது நாரி நரம்பெல்லாம் அப்படி அப்படி இருக்கும். வெளியில் போய் என்னம்மா பேசினார்ல, என்ன பேசினார் அது தெரில, ஆனால் சூப்பராக பேசினார் அப்படின்னு இருக்கும். காகை கா காகுகை கூகை கா காகாகை, நம்மளுக்கு புரியவே புரியாது. புரியலன்னா நம்மளாம் கை தட்டிடுவோம், பா what knowledge this man has அப்படின்னு. ரெண்டாவது கேட்டகரி இவங்கள மாதிரி வாழ்க்கையில ஜெயிச்சு காமிச்சவங்க. இவங்க சொன்னா கேட்கணும். ஏன்னா பணம் சம்பாதிப்பது எப்படின்னு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் சொன்னா கேட்கக்கூடாது. இவங்கள மாதிரி ஆள் சொல்லி இப்படி தான் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா கேட்டுக்கலாம். அதனால இங்கே இருந்தீங்கன்னா, குறிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்க, கையில் நோட் புக் பென் இருந்துச்சுன்னா மேக் ஷுர் that உங்கள் ஒருத்தர் ஒருத்தரோட லைஃப்லேருந்து வர லெசன்ஸை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களோட வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. I just want to conclude by saying this. Cuddalore வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன டிஸ்ட்ரிக்ட் அப்படின்வாங்க. ஆனால் இந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எவ்வளோ சக்ஸஸ் ஸ்டோரிஸ் வெளியில் போகுது. அதனால நீங்கள் வாழ்க்கையில் சாதிக்கணும் அப்படின்னா எங்கே பிறந்தோம், எங்கள் அப்பா யார், எங்கள் அம்மா யார், நான் என்ன ஜாதி, என்ன மதம், இது எதுவுமே தேவை கிடையாது. ஒரே ஒரு ஐடியா, அந்த ஐடியாவை பேஷனேட்டாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான தைரியமும் ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணக்கூடிய பக்குவமும் இருந்தால் நம்மளும் இந்த 5 பேர் மாதிரி சாதிக்கலாம் அப்படின்றது கூறி, என்னுடைய முதல் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இன்னைக்கு 2020 மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அபிஷேக் சர்மான்னு ஒரு பிளேயர் இருக்கார், சரியா? அவர் எப்படின்னா அந்த இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஷஹீன் ஷா அஃப்ரிடின்னு ஒருத்தர் பவுலர் வந்து போடுவார். அவர் இப்போ கடலூரில் மேட்ச் இருக்குன்னா கிட்டத்தட்ட சென்னையிலேருந்து ஓடி வருவார்.
ஓடி வந்த முதல் பாலே சிக்ஸ் அடிப்பாங்க அபிஷேக் சர்மா. அது மாதிரி ஒரு ஆளை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த ப்ளூ கலர் சாரி கட்டி உட்காந்துருக்காங்க பாருங்கள், நாராயணி சம்யுக்தா. இவங்களுடைய முதல் அறிமுக பேச்சாளரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எங்கள் தாத்தா வந்து ஒரு ஏஆர்டி, ஒரு ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளினேரியனுங்க. ஆனால் ஒரு ஒரு வார்த்தையும் ரொம்ப கிளியராக பளிச்சுன்னு இருக்கோங்க அவரது. இந்த பெட்ரோல் பம்ப் எல்லாமே அவர் தான் செட்டப் பண்ணார். இத்தனை டிஸ்ட்ரிக்ஸில் அவர் அந்த காலத்தில் ஒரு பெட்ரோல் பம்பை செட்டப் பண்ணி ஒரு கார்ப்பரேட் கல்ச்சரில் அந்த காலத்தில்.
CASAGRAND Presents Perfect Match திருவிழா.
10,000 வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி.
உங்கள் வீட்டில் உடனடியாக திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி.
நவம்பர் 22, 23 சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில்.
2 நாட்களும் காலை முதல் மாலை வரை வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு.
சன் டிவி kalyanamalai யின் உலக புகழ் பட்டிமன்றம் மற்றும் பேச்சரங்கம்.
மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
பர்ஃபெக்ட் மேட்ச் திருவிழாவில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். தேடுவதை நிறுத்துங்கள், தேர்ந்தெடுத்து மகிழுங்கள்.